அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் நண்பர்களே. அண்மையில நம்முடைய தலை அஜித் அவர்கள் ஒரு சிலை அருகே சென்று அந்த சிலைக்கு மரியாதை செய்த வண்ணம் அவருடைய கால்களை முத்தமிட்டு சற்று நேரம் அந்த சிலையை பார்த்து கொண்டே அவருடைய அஞ்சலியை தெரிவித்த ஒரு காணொளி சமூக வலைத்தளங்கள் எங்குமே வைரலாக பரவிக்கொண்டு வந்தது. இந்த காட்சியை பார்த்த எவருமே இந்த Ayrton Senna என்று சொன்னால் யார் என்பதை தேடி பார்க்க மறந்திருக்க மாட்டார்கள். Ayrton Senna என்று சொன்னா தல அஜித்துக்கு மட்டுமில்ல, உலக பிரசித்தி பெற்ற இன்னும் பலருக்கும் கூட ஒரு ரோல் மாடலாக திகழ்கின்றார். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அவரை பற்றி சற்று தேடி பார்த்தால் அது பற்றிய அபூர்வமான தகவல்கள் தெரிய வரும். உலகத்தின் மிக செல்வாக்கு மிக்க ஒரு விளையாட்டு தான் formula one என்று சொல்லக்கூடிய கிராண்ட் பிரிக்ஸினுடைய அந்த கார் ரேஸ். அதில் வெறும் மூன்று முறை மட்டும்தான் இவர் டைட்டில் சாம்பியன்ஷிப்பை அடித்திருக்கிறார். அப்போது ஏழு முறை சாம்பியனான மிஷேல் ஷுமாகர் மற்றும் லூயிஸ் ஹாமில்டன், இன்னும் ஏராளமான இந்த எஃப் ஒன் ரேசர்கள் இருக்கும் போது இவரை மக்கள் அவ்வளவு அபிமானத்துக்குரியவராக, ரோல் மாடலாக, எஃப் ஒன்னுடைய ஒரு காட்ஃபாதராக கருத காரணம் என்ன? இது பற்றிய தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். Ayrton Senna அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மார்ச் மாதம் சாவோ பாவ்லோ என்று சொல்லக்கூடிய பிரேசிலினுடைய ஒரு ஒரு பெரிய நகரத்தில் பிறந்திருக்கிறார். அவர் சிறு வயதிலிருந்தே கோகார்ட் போன்ற அந்த விளையாட்டுகளில் ஈடுபட்டு அதிலும் வெற்றி மாலைகளை சூடி சிறு வயசிலிருந்தே இந்த எஃப் ஒன் ரேஸுக்கு ஈர்க்கப்பட்டவராக இருக்கிறார். இவரை விட பல பதக்கங்கள், பல எஃப் ஒன் ரேஸ்களில் வெற்றி பெற்றவர்களை விட இவர் எப்படி அபிமானத்துக்குரியவராக மாறினார்? இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் பொலோனியாவில் நடந்த ஒரு கிராண்ட் பிரிக்ஸ் இறுதி சுற்றுலதான் அவர் உயிரிழந்தார். அந்த ரேஸில் போகும்போது அது அந்த அதனுடைய ட்ராக்கில் இருந்து பாய்ந்து அங்கே அவர் துரதிருஷ்ட விதமாக உயிரிழந்தார். வெறும் முப்பத்தி நாலு வயதில் உயிரிழந்த Ayrton Senna உலக மக்களுடைய உள்ளத்தை வென்றவராக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் ஒரு கம்பேஷன் இருந்திருக்கிறது. அவருடைய அந்த குறுகிய காலத்தில் பலருடைய அபிமானத்தை வென்றவராக மாறியிருக்கிறார். இவருடைய விபத்தில் இவர் உயிரிழந்ததையொட்டி பிரேசிலுடைய மக்கள் மூணு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வீதிகளில் இறங்கி அந்த துக்கத்தை அனுஷ்டித்து அவருடைய இறுதி கிரிகைகளில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். இது இதுவரை ஒருவருடைய இறுதி கிரிகையில் பங்கெடுத்தவர்களுடைய அதிகூடிய எண்ணிக்கையாகும். பிரின்சஸ் டயானாவுடைய மரணத்தின் போது கூட வெறும் ஒரு மில்லியன் மக்கள் தான் வீதிகளில் இறங்கி அந்த துக்கத்தை தெரிவித்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பிரபலத்தை இவர் எப்படி அடைந்தார், மக்களுடைய மனதை எப்படி வெற்றி கொண்டார், இதற்கெல்லாம் பல காரணங்கள் இருக்கிறது. இவரை விட எஃப் ஒன் ரேஸில் மிக தேர்ச்சி பெற்ற மிச்சல் ஷூமாகர் மற்றும் லூயிஸ் ஹாமில்டன் போன்றவர்கள் ஏழு முறை உலக சாம்பியன் டைட்டிலை வென்றார்கள். நூற்றுக்கணக்கான போட்டிகளில் வென்றிருக்கிறார்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலும் தொண்ணூறிலும் தொண்ணூத்தி ஒன்றிலும் மட்டும்தான் டைட்டிலை அடித்தார். வெறும் நாற்பத்தி ஒரு போட்டிகளில் தான் வெற்றி பெற்றும் இருக்கிறார். அப்போது பிரத்யேகமாக மைக்கேல் ஷூமாகர் கூட ஒரு பேட்டியில் இவரை பற்றி கேள்வி எழுப்பும் போது கண்ணீர் சிந்து அழக்கூடிய அளவுக்கு இவர் மீது மரியாதை வைத்திருந்தார். அந்த அளவுக்கு பல பல பிரசித்தி பெற்றவர்கள் இவரை ஒரு ரோல் மாடலாக எடுத்து நடக்க காரணம் என்னவென்றால், இவர் முப்பத்தி நாலு வயதை மட்டும் வாழ்ந்தாலும் இவருக்கான ஒரு லெகசியை இந்த உலகத்துக்கு விட்டு சென்றிருக்கிறார். தன்னுடைய வாழ்நாள் காலத்திலேயே ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்மேன்ஷிப்பாக இவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுகளில் பெல்ஜியமில் நடந்த ஒரு ஒரு முக்கியமான போட்டியில் இறுதி சுற்று போய்கொண்டிருக்கிறது. அந்த சுற்றில் தன்னுடைய சக போட்டியாளர் ஒருவர் தன்னுடைய கார் ஒரு விபத்துக்குள்ளாவி அவர் ஓட்டிக்கொண்டு போனவர் மயங்கி கிடக்கும் வேளையில் அவருடைய என்ஜின் இயங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு உடனடியாக எத்தனையோ போட்டியாளர்கள் அதை தாண்டி போயும் கூட இவர் உடனடியாக நிறுத்தி ஓடிச் சென்று அவருடைய வண்டியினுடைய என்ஜினை ஆஃப் பண்ணி அவரை காப்பாற்ற முனைகின்றார். இதனூடாக தான் இவர் மிகவும் மக்கள் மத்தியில் பிரபலமாக அபிமானத்துக்குரியவராக மாறினார். சக போட்டியாளரை மதித்து போட்டி பொறாமைகளை மறந்து ஒரு நல்ல மனிதத்தன்மை உள்ளவராக காட்டியிருந்தார். அது மட்டுமில்லாம இவர் வாழ்நாள் காலத்திலேயே Ayrton Senna இன்ஸ்டிடியூட் என்று சொல்லி ஒரு தொண்டு அமைப்பை நிறுவியிருந்தார். தான் சம்பாதித்த அனைத்து விதமான போட்டிகளிலும் வந்த அந்த பணங்களை கொண்டு ஒரு நிதியை திரட்டி அதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான பிரேசிலினுடைய ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி செய்வதோடு பல ஏழை குடும்பங்களுக்கு அதனூடாக பல தொண்டு சேவைகளை வழங்கியிருந்தார். இவை அனைத்தும் தான் மக்கள் மத்தியில் இவர் இறந்த பின்பும் இன்னும் மனதில் அவர் வாழ்வதற்கான காரணமாக இருந்து வருகிறது. அவருடைய அந்த தொண்டு அமைப்பு இன்னும் கூட பல நல்ல காரியங்களை அந்த பிரேசில் வாழ் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்காக செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் அவன் எதை செய்கின்றான் என்பதை விட அவன் இறக்கும் முன்பு எவ்வாறுபட்ட வாழ்க்கையை வாழ்ந்தான் என்பதுதான் முக்கியம். இந்த Ayrton Senna தன்னுடைய எஃப் ஒன் ரேஸில் மும்முரமாக தீவிரமாக ஈடுபட்டதோடு ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்து காட்டியதன் பிரதிபலன்தான் எத்தனையோ சாதனையாளர்கள் அவருக்கு பிறகு அவரை ஒரு லெகசியாக, ஒரு ரோல் மாடலாக பின்தொடர்ந்து இன்னும் பல சாதனைகள் நிகழ்த்தினாலும் இவருடைய புகழை பாடிக்கொண்டே அவர்களும் இவரை போற்றுகின்றார்கள், புகழ்கின்றார்கள். எனவே மனித நேயமும் நட்பண்பும் நல்ல குணமும் தான் எங்கும் ஜெயிக்கிறது என்பதை இந்த Ayrton Senna நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இதே வழியில்தான் தலை அஜித் அவர்களும் பயணிக்கின்றார். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். இதுபோல நல்ல மனிதர்களை நாம் பின்தொடரலாம், தப்பே இல்லை. நற்குணத்தை ஏற்படுத்திக் கொள்ள நல்ல ஆட்டிடியூட் என்று சொல்வாங்க, ஒழுக்கத்தை நம் மனதில் வரவழைத்து சக மனிதர்களோடு நட்பண்போடு நல்லிணக்கத்தோடு நானும் நீங்களும் வாழ்ந்து வெற்றி பெறுவோம் என்று இந்த வீடியோவினூடாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரீன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் நண்பர்களே.